விவசாயம் செய்வோம் சேனல் நேயர்களுக்கு வணக்கங்க. இப்போ நம்ம விழுப்புரம் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா காராமணின்றது வந்து நிறைய பயிரிடுவாங்க. அந்த காராமணியில் நாம் ஏதாவது வெரைட்டி கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக ராஜஸ்தான்லேருந்து RMO 2251 அப்படின்ற ஒரு நம்பராக நம்ம ராஜஸ்தான் அக்ரி யூனிவர்சிட்டி கண்டுபிடிச்ச ஒரு வெரைட்டி 2016 ரிலீஸ் ஆச்சு. அந்த வெரைட்டியை நம்ம விழுப்புரத்தில் போட்டு பார்க்கலாம் அப்படின்னு நவம்பர் மாதம் விதையை கொண்டு வந்து டிசம்பர் 4ஆம் தேதி நான் இதை பயிரிட்டிருக்கேங்க. இப்போ வந்து இது பார்த்தீங்கன்னா 24 நாள் ஆகுது. நம்ம வெரைட்டிக்கும் நம்ம தமிழ்நாடு வெரைட்டி TMV 1 அந்த வெரைட்டிக்கும் ராஜஸ்தான் 2251 வெரைட்டிக்கும் வித்தியாசம் பார்க்கணும் அப்படின்றதுக்காக இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா 4 பிட்டு இருக்குங்க. இந்த 4 பிட்டில் 2 பிட்டு வந்து TMV 1 Tamil Nadu காராமணி, அந்த 2 பிட்டில் ராஜஸ்தான் காராமணி. இந்த ரெண்டுத்தையும் நம்ம சீசனுக்கு ஏற்ற மாதிரி நான் பயிரிட்டிருக்கேன். இந்த வெரைட்டியில் எப்படி இருக்குது, எந்த மாதிரியான பூச்சி தாக்குதல் இருக்குது, இதோட மகசூல் எப்படி இருக்குது, ப்ளஸ் இதோட வளர்ச்சி, படர்தல், இது எல்லாத்தையும் இது பண்ணி இந்த வெரைட்டியுமே நல்லா, சப்போஸ் ராஜஸ்தான் வெரைட்டி நல்லா இருந்ததுன்னா அந்த விதையை வந்து நான் எல்லாத்துக்கும் கொடுக்கலான் இருக்கேன். நம்ம தமிழ்நாடு வெரைட்டியும் போட்டிருக்கேங்க. ஸோ ரெண்டு வெரைட்டியோட வித்தியாசம், அதோட மகசூல் அதிகமாக இருந்தால் அந்த வெரைட்டியை நம்ம வந்து எல்லா மக்களுக்கும் பயனுன்றதுக்காக நான் கொடுக்கலான் இருக்கேங்க. RMO 2251 வெரைட்டிங்க, ராஜஸ்தான் மாநிலத்தில் சேர்ந்தது. இதில் வித்தியாசங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வெரைட்டியோட விதைக்கும் நம்ம ராஜஸ்தானோட வெரைட்டிக்கும் இது வந்து ஒரு பங்கு இருந்துச்சுன்னா இது 2 பங்கு. இதோட அளவு பார்த்தீங்கன்னா 2 பங்கு அளவு அதிகமாக தான் இருக்குங்க. அதுதான் முக்கியமான காரணம் இந்த விதையை நாம் ஏன் எடுத்துட்டோன்றதுக்காக. விதை அந்த அளவுக்கு சைஸ் இருக்கும்போது உங்களுக்கு குவாலிட்டியும் நல்லா இருக்கும், ப்ளஸ் இன்னொன்று வெயிட்டும் நல்லா வரும். இதில் ஒரு இவ்வளோ விதை எடுத்தீங்கன்னா இது எவ்வளோ வெயிட் இருக்குமோ அதை விட அது ஒரு பங்கு அதிகமாக தாங்க இருக்கும். ஸோ அது ஒன்று. ப்ளஸ் வந்து உங்களுக்கு வந்து அதோட படர்தல் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 3 களை வைக்குதுன்னா அதில் 5 களை, அந்த 5 களை அப்படியே பிரி படர்ந்து வந்துட்டுருக்கு. இது செய்முறை எப்படி நான் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு காராமணி வந்து அதே மாதிரி 8 கிலோ தான் செய்வாங்க. அதே 8 கிலோ கணக்கில் தான் நான் இது பண்ணியிருக்கேன். ஆனால் அதில் எப்படி பண்ணேன்னா நான் வரிசை முறையில் பண்ணேங்க. நான் வந்து நம்ம சீடர் மிஷினில், நம்ம தள்ளிட்டு போகிற சீடர் மிஷினில், வரிசை மிஷினில் ஸ்ட்ரைட்டாக அப்படியே இது பண்ணிவிட்டு இடைவெளி கரெக்டாக இருக்கணும், களை எடுக்கும்போதும் கரெக்டாக இருக்கணும். நம்ம சைட்லலாம் வீசி விடுவாங்க. எனக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு 6 கிலோ தான் தேவைப்படுது. 2 கிலோ அதுலேயும் சேவ் ஆகுதுங்க. ப்ளஸ் இதோட நான் உரம் கொடுக்கறது அடி உரம் மட்டும் கொடுத்தேங்க. அடி உரம் வந்து நான் வந்து டிஏபி கொடுத்துருந்தேங்க. நான் வந்து செயற்கையாக தான் இப்போ காராமணி இது பண்ணுறேன். ப்ளஸ் வந்து பூச்சி தாக்குதல் பார்த்திங்கன்னா இப்போ வரைக்கும் ஒன்றும் இல்லைங்க. ஆனால் ரெகுலராக நம்ம சத்து டானிக் கொடுக்கணுன்றதுக்காக நானோ கோல்டு வந்து சத்து டானிக் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாத்துக்கும் நம்ம தமிழ்நாடு வெரைட்டிக்கும் ராஜஸ்தான் வெரைட்டி ஒரே மாதிரி செய்முறை, ஒரே மாதிரி மருந்து, ஒரே மாதிரி இதுதாங்க பண்ணி இதோட வித்தியாசத்தை பார்த்து எல்லாத்துக்கும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். முக்கியமாக இதில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வெரைட்டி TMU1 TMV1 அப்படின்றது தான் தமிழ்நாடு காராமணி வெரைட்டிங்க. அது ரெகுலராக எல்லா இடத்துலையும் இருக்கும். நம்ம தமிழ்நாடு இது அக்ரி டிபார்ட்மெண்ட்லேயும் அதுதான் கொடுக்குறாங்க. நான் அந்த வெரைட்டியை இந்த இதில் பண்ணியிருக்கேங்க. அந்த ரெண்டு பிட்டில் பார்த்தீங்கன்னா RMO 2251 அப்படின்ற ஒரு வெரைட்டி ராஜஸ்தான் மாநிலத்தில் சேர்ந்தது. ராஜஸ்தான் அக்ரி யூனிவர்சிட்டி கண்டுபிடிச்ச வெரைட்டி. அந்த வெரைட்டி அதே நாள் இப்போ டிசம்பர் 4ஆம் தேதி காலையில் இந்த ரெண்டு பிட்டில் வந்து TMV1, அந்த ரெண்டு பிட்டில் RMO 2251, அந்த ரெண்டு வெரைட்டி ஒரே நாளில் பயிரிட்டு ஒரே உரங்கள் ஒரே முறைகள் பயன்படுத்தி இதோட மகசூல் எவ்வளோ வருது, வித்தியாசங்கள் எப்படி இருக்குது, நம்ம தமிழ்நாடு எப்படி இருக்குது, ராஜஸ்தான் எப்படி இருக்குது, நம்ம கிளைமேட்டுக்கு அது செட் ஆகுதா, இப்போ நல்லா ஈல்டு வந்துச்சுன்னா அது எல்லாத்துக்கும் அதை செய்யலாமா அப்படின்ற ஒரு வித்தியாசத்தை நான் எல்லாத்துக்கும் விவசாயம் செய்வோம் சேனல் மூலிமா நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடோட வெரைட்டி TMU1, இதோட அளவு பார்த்துக்குங்க. அதே நம்மளோட ராஜஸ்தான் வெரைட்டியை பார்த்துங்க. இது 2251 RMO. இந்த ரெண்டுத்துக்கான வித்தியாசங்கள் பாருங்கள். சைஸை பொறுத்த வரைக்கும் இதுவும் அதுவும் ஒரு பங்கு எக்ஸ்ட்ராவே இருக்குங்க. ஈல்டு மற்ற இதில் என்னென்ன சிறப்பு அம்சங்கள் எல்லாமே ரெகுலராக விவசாயம் செய்வோம் சேனலில் அப்டேட் பண்ணப்படும். ஸோ இதோட ரெகுலராக இதோட வளர்ச்சி எப்படி இருக்குது, இதோட மகசூல் எப்படி இருக்குது, பூக்கள் எப்படி வருது, இதுன்ற எல்லாமே வந்து நான் ரெகுலராக விவசாயம் செய்வோம் சேனலில் இதை அப்டேட் பண்ணுறேங்க. பாருங்கள், இது நல்லா வந்ததுன்னா மக்களுக்கும் இந்த விதையை நான் கொடுக்கலான் இருக்கேன். கண்டிப்பாக எல்லாரும் விவசாயம் செய்வோம் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ரெகுலராக இதை பாருங்கள். புது புது வெரைட்டிலாம் இது பண்ணுறார் பாலாஜின்றவர் பண்ணிகிட்டு இருக்காரு. மக்களுக்கு எல்லாமே புதுசாக கொண்டு வந்து எல்லாத்துக்கும் காமிக்கணும் அப்படின்ற ஒரு முயற்சியில் நல்லா பண்ணிகிட்டு இருக்காரு. அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.